ஒரு பொண்ணை பாரு சோக்கிலே.
டீ குடித்து டீ குடித்து போயிட்டாங்க.
வருவாடா. டீயை தர வேண்டியாரா தலைவரா?
டீ குடி
டீயை தர.
பொள்ளாச்சி மல ரோட்டிலே ஒரு பொண்ணை பாரு சோக்கிலே. பொள்ளாச்சி மல ரோட்டிலே ஒரு பொண்ணை பாரு சோக்கிலே. பொள்ளாச்சி மல ரோட்டிலே ஒரு பொண்ணை பாரு சோக்கிலே.
முண்டை அடிப்போம்.
கிட்ட திருப்பி வச்சுக்காத டேய்.
காதுக்கு இதெல்லாம் மடிக்கணுன்ட்டு இருக்கிறான்.
ஐயோ சந்திரா புறா டேய், ஐயோ சந்திரா புறா. எப்பா டேய், ஆத்தால ஐது புடியா கோத்தா டேய்.
அம்மா ஆத்தான்னு சொல்றியே, உன் முடி மேல வந்து விளையாடுறது யாரு என் தாயே?
சொல்றா. என் முடி மேல விளையாடுனா ஹீரோ பேனா டேய் ஆமாண்டா.
ஈரும் வேணுமா? எம்மா என் தாயே உன் பேரு என்ன?
என் பேர் தானா சூத்துக்காட்டு மாரியாத்தா.
ஊத்துக்காட்டு எல்லையம்மன்.
ஊத்துக்காட்டு மாரியாத்தாங்க. எம்மா என் தாயாரே, இந்த பாமர மக்கள் போட்ட பூஜை ஏறு விளையாடி அம்மா.
என்னடா? டேய் ஏறு இல்லடா எனக்கு.
ஓ நதி ஏறுவே இல்லையா?
ஆண்டா
என்னம்மா கஷ்டப்பட்டு ஆ வீட்டுக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் போட்டு திரு போட்டு திருவிழா செய்யறோம்.
ஏ எனக்கு எல்லாம் ஏறுதான், ஆனா ஒண்ணு மட்டும் ஏறுவில்லை.
என்ன ஏறுவில்லை?
கடை வெட்டி அங்கேயே விட்டு வரீங்களாடா, வீட்டுக்கு தூக்கி வந்துறீங்களாடா? டேய் அதான்டா ஏறுவில்லை, மிச்சம் எல்லாம் ஏறுவில்லை எனக்கு.
ஆ உன் முட்டையெல்லாம் ஏறுவேன்.
ஆமா ஆ சொல்றீ.
ஆமா, இந்த ஊர்ல கூழ் ஊத்துறாங்களே, உனக்கு ஏறுவியா?
ஏ ஏ ஏ பையா, கூழ் ஊத்துறன்ற பேர்ல அந்த கூழ்ல வெங்காயத்தையும் தயிரையும் போட்டுலாங்காட்டியும் ஆத்தாளுக்கு சளி
சம்மதமா? ஓ ஏ
ஆத்த கோல்
பிடிச்சிதுடா.
ஏ அப்படின்னா என்ன வழிக்கு பறிக்கிட்டு மூணு இட்லி வருவாரு.
அதனால அதெல்லாம் ஊத்தாதீங்க. காலையில மூணு இட்லி ஒரு வடை, ஒரு செட்டு பூரி, மதியானம் சாப்பாடுல பிரியாணி.
ஏய் ஏய் சாதா பிரியாணி இல்லை.
பிரியாணினா சாதா பிரியாணி இல்ல, மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி போட்டா ஆத்தால சூட்டை கழிப்புண்டா.
ஏய் ஓ அதனால மட்டன் பிரியாணி ஆத்தாருனா விரும்பி சாப்பிடுவீங்க.
ஆமா விரும்பி சாப்பிடுவா.
ஆ அப்புறம் ஏ
டேய் வருஷத்துக்கு ஒரு முறை தான் வீதி உள்ளாட்டாரீங்க.
ஆமா.
உள்ளவே வெட்டி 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 வெட்டுன்னு உக்காந்துக்கிறனே.
ஏ
ஒரு இருபத்தி நாலு இன்ச்சு எல்இடி டிவி ஒன்று போடாதே.
நாங்க டிவி போட்டா என்னத்த பாப்பா ஆத்தா?
நான் டோரா பூச்சி சேனல் பாப்பேன்டா.
டோரா புத்தி சேனல் பாப்பியா?
ஆமா. டே பையா, வீதி உள்ளாட்டு வரணும், வீதி உள்ளாட்டு டக்கு மேல தூக்கி உட்கார வச்சுட்டு சைடில் பீ வரலாம் முழுக்கு இதுல கூட பார்க்க மாட்டீங்களாடா?
சரிதான், அதே மாதிரி போட்டுக்கிறேன். ஏய்
டேய் பரபரான்னு இஸ்து மாறீங்க, பரபரான்னு இஸ்தாரீங்களாடா?
ஏய் உனக்கு என்ன ஆகுது ஆத்தா?
ஆத்தாளுக்கு மூஞ்சி புல்லா பார் பாரா கீசி முச்சடா.
ஆ
டே பையா, ஆ ஏ வேறண்ணா கையறா.
அம்மா அது போகட்டும் தாயாரு, மழை வருமாம்மா?
தாயே
மழை வந்தா பால் எழுதிட்டு பந்து வாங்கி போடலான்னு பாக்குறீங்களா? எந்த ஊர்ல ஒன்னாலும் ஏமாத்திடலாம்,
ஏய்
ஏமாத்தில்ல.
இந்த ஊர்ல ஏமாத்த முடியாது.
சரி சரி,
முதல்ல வெட்டி ஆள் விட்டு தான் அனுப்புவாங்க.
ஏய், நம்மள தான் நம்மள கூப்பிடுறாரு.
நான் கேட்டதுக்கு பதில் சொல்லியா?
என்னதியா மப்புக்கு தானே பாரு.
மழை வருமா பாரு.
பாரு தாத்தா,
ஆ
நம்மளதான் சொல்றான் அவன்.
மப்பு கொஞ்சம் தாங்கிறாத்தா.
அப்ப நீ நைட் ஆட்டம் ஆடிடலாம் கம்முன்னு.
அப்படியா அப்படியா?
ஆமா சரி, ஆத்தா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினே இல்லையா?
இல்ல ஒண்ணும் வாங்கல ஆத்தா.
முட்டி போடு, கீ உக்காரு, கீ உக்காரு.
ஆத்தா என் புள்ள குட்டியோட நல்லா இருக்கணும் ஆத்தா. நோய் நொடி இல்லாத வச்சிரு என் தாயே.
எங்கடா ஐநூத்தி ஐம்பது சுகர் வச்சிருந்தா எங்கடா உனக்கு நோய் நொடி இருக்குமா?
அம்மா என்ன வாழ்த்துக்கு என் தாயே.
நல்லா இருடா. சரியாட்டி போட்டோம்.
எம்மா வந்துட்டுமா வந்துட்டுமா
என்னது அம்மா இந்த மலை யாத்திரை என் தாயே ஏணி ஏத்தாந்து போட்டா.
அப்பதான் கையில பிடிக்க முடியும் ரொம்ப நேரம்.
ஏனியா தந்து போடாத, சூழ்ல தந்து போடுறீ.
சின்னதா வச்சா பட்டுன்னு பத்திக்கும்.
அம்மா தாயே.
அம்மா செல்லி அம்மா
கையெல்லாம் பத்திக்குதுமா?
ஏத்து ஏத்து அதே ஆண்டா பாரு.
டேய் இருடா, என்னொரு என்னொரு பொசிஷன்ல விடுறான்.
கை கை
ஏய் நீங்க ரெண்டு பேருமே பத்தினி இல்லை, நீ ரெண்டு பேருமே தேவடாளுங்கடி.
அம்மா இல்ல என் தேவேந்திர பூபதியே வராரு.
அவன் இப்ப
என் தாயாரு உன் தீவாத்திரம் வாங்காது போக கூடாது என் தாயே.
அவரு அதேதான்.
மெத்து சரியில்லை தலைவரா.
பாவத்தை பண்ணிட்டீங்கடா டேய், பாவத்தை பண்ணிட்டீங்கடா. என் உடம்பு எரியுதா? நீ விடுற கையை பொம்பளை வாசக்கார பிடிக்க சொல்றான். டேய் பாடுகள், நீ யாரா பொம்பளை வாசக்கார பிடிங்கடா கைய.
ஐயோ,
ஐயோ எப்பா, டேய் நீ புடுறா, டேய் நீ புடுறா, நீ புடுறா.
ஆ? நானே அசாட புடிச்சேன். குடு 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 குடு, என் தாயா ஏத்துக்குங்க, போட்டு போ. அடா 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 அடா, இந்த மாதிரி கூத்து காட்டு மாதிரியாத்தான் நான் பார்க்கிறேன்.
என்னடா?
தெய்வம் வந்தாக்கா என் தாயாரு மலை ஏறும் போது அந்த அம்மாவுக்கு தீபார்த்தனை கொடுத்தாங்கன்னா வாயில போட்டு மூங்கி தான் பாத்துக்கிறேன்.
ஆ ஆ ஆ டேய், நான் வாயில போட்டு மீங்கி இருப்பேன்.
ஏய்
என் மேல சூத்து காட்டு மாதிரி வந்தா பாரு, அதுக்கு முன்னாடி ஆளுக்கு நூறு நூறு ரூபாய் கொடுத்தாங்க பாரு ஊருக்காரு.
ஏய், ஆமா, ஏய்
சிக்கன் ரைஸ் சாப்பிட்டேன். இப்போ அது வாயா போட்டே சிக்கன் ரைஸ் வாசனை வரும்.
வரும்,
இந்த வாயில போட்டு மீங்கினா கல்புரம் வாசனை தானே வரும்.
ஆமா.
என்னடா?
ஆஹா, ஓ
டேய், ஆமா, இது யார் பாவாடை?
ஆ, யார் பாவாடா?
யாருக்கு? நேத்து மேடை எல்லாம் மழை பெஞ்சிச்சு, பாவாடை ஈரமாக்குது சொல்லிட்டு பிளேடு போட்டு காய வச்சிருந்தா என் பாவாடை
யா தூத்து, யா தூத்து கீப்பா பழுக்குதானேப்பா.
எதுக்குடா தப்பா?
எத்தனை மணி தேவையா போடி நீ.
டேய், யார் பாவாடை பாரு.
ஏம்மா, இது உன் பாவாடை இல்லம்மா, அவங்க ஆயா பாவாடம்மா.
ஆ.
சின்ன மேல பத்து இன்ச்சு
யார் எங்க ஆயா எப்படி இருப்பாங்க?
அவனை கட்டியா இருப்பா. நான் போய் குடுத்துட்டு வரேன்.
நீ சீனு என்ன? சரி போ, எடுத்துட்டு போ.
டேய், அடுத்த நாட்டியம்
ஓ.
ஆகாட்டோ.
சிறப்பான முறையில் இருக்க வேண்டிய ஏற்பாடு செய்.
டேய், என்னடா பாஸ் தலைவரா? ஐயோ, இதெல்லாம் என்ன பார்த்தேன் தலைவரா.